இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்து இயேசுவில் மிகவும் பிரியமானவர்களே, புனித ஆரோக்கிய அன்னையினுடைய அன்பர்களே, யூத மரபிலே யூத சட்டங்களின்படி கருப்பையை திறந்து வருகிற முதல் ஆண் தலைப்பேறு அனைத்தும் ஆண்டவருக்கு உரியன என்று சொல்லி மோசே தனது கட்டளையிலே தந்திருக்கிறார். அதன்படி பிறக்கிற ஒவ்வொரு முதல் ஆண் குழந்தையும், தலைப்பேராக பிறக்கிற ஒவ்வொரு ஆண் குழந்தையும் கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட வேண்டும் என்று சொல்வது அவருடைய கட்டளை. இதை நாம் நிறைய இடங்களில் வாசிக்கிறோம், நிறைய செயல்களில் நாம் வந்து பார்க்கிறோம். இன்று நாம் விழா எடுத்து நினைவு கூறுகிற அன்னை கன்னிமரியாவினுடைய அந்த அர்ப்பணமும் ஆலயத்திலே அர்ப்பணிக்கப்படுகிற நிகழ்வும் பழைய ஏற்பாட்டில் சாமுவேல் புத்தகத்திலே சாமுவேலுடைய அர்ப்பணமும் சற்று ஏறக்குறைய ஒன்றாக இருப்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும், ஒத்திருப்பதை புரிந்து கொள்ள முடியும். சாமுவேல் முதல் புத்தகத்திலே சாமுவேலுடைய தாயாரான அன்னா தான் மலடியாக இருப்பதை குறித்து எப்பொழுதும் அழுது புலம்பிக் கொண்டே இருக்கின்றார். எல்கானா என்று சொல்லக்கூடிய அவருடைய கணவருக்கு இரண்டு மனைவிமார்கள், ஒருவர் பெயர் அன்னா, இன்னொருவர் பெயர் பெனின்னா. பெனின்னாவுக்கு குழந்தை இருக்கிறது, அன்னாவுக்கு குழந்தை இல்லை, மலடியாக இருக்கிறார். இதை குறித்து ஒவ்வொரு ஆண்டும் இவர்கள் பலி செலுத்த போகிற பொழுது அன்னா எப்போதுமே அழுது புலம்பிக் கொண்டே இருப்பார். ஆலயத்திற்கு போனோடனே இவர் எப்போவுமே அழுகையோடு இருப்பார் என்று சொல்லி விவிலியம் நமக்கு சொல்லுகிறது. இவர் ஆலயத்திற்கு செல்லும் பொழுதெல்லாம் ஒரே அழுகை. ஒன்று சாமுவேல் முதல் அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையிலே இப்படி வாசிக்கிறோம். ஆண்டவர் இல்லம் வரும்போதெல்லாம் உண்ணாமல் ஆண்டவர் முன் அன்னா அழுது கொண்டே இருப்பார். தான் மலடியாக இருப்பதை நினைத்து அன்னா அழுது கொண்டே இருக்கிறார். அதெல்லாம் மனசுக்குள்ளே வச்சு ரொம்ப கவலையோடு கண்ணீரோடு அன்னா இருக்கிறார். ஒரு இறை வார்த்தை இப்படியாக சொல்கிறது. ஒன்று சாமுவேல் ஒன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது இறை வார்த்தை இப்படி சொல்லுகிறது. ஏலி நீ அவரை பார்த்து கேட்குற, அண்ணா பார்த்து நீ என்ன குடிச்சிருக்கிறியா, மது ரசம் இது குடிச்சிருக்கிறியா, ஏன் இப்படி வந்து ஆண்டவர் முன்னாடி உளறிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அண்ணா கூறுகிற பதில் மொழி இதுதான். அண்ணா மறுமொழியாக, இல்லை என் தலைவரே, நான் உள்ளம் நொந்த ஒரு பெண், திராட்சை ரசத்தையோ வேறு எந்த மதுவையோ நான் அருந்தவில்லை, மாறாக ஆண்டவர் திருமுன் என் உள்ளத்தை கொட்டி கொண்டிருக்கிறேன். ஆண்டவர் முன்னாடி என் உள்ளத்தை எல்லாம் கொட்டிக்கிட்டு இருக்கிறேன், ஆண்டவர் முன்னாடி நான் முழுவதுமாக என்னையே சரணாகதி ஆக்கி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி அந்த பெண்மணி அண்ணா கூறுகிறார். இதுக்கெல்லாம் கேட்கிறார், பதில் கேட்கிறார். கேட்டுட்டு ஏலி சொல்லி அனுப்புகிற ஒரு வார்த்தை, நீ கவலைப்படாமல் போ, உன்னுடைய ஜெபம் கேட்கப்படும், கடவுள் உன்னுடைய ஜெபத்தை கேட்டருள்வார். இதுதான் அண்ணாவுக்கு ஏலி சொன்ன வார்த்தை.
அண்ணாவும் போகிறாங்க, போய் கணவனோட மகிழ்ந்து இருக்கிறார்கள். மகிழ்ந்திருந்த பிறகு மீண்டுமாக அவர்களுக்கு ஒரு குழந்தை பெறுகிறது. அப்போ அண்ணா என்ன சொல்லிட்டு போகிறாங்கன்னா, ஒருவேளை நான் எனக்கு நீங்கள் ஒரு ஆண் பேர் கொடுத்தீங்க அப்படின்னா அவனை நான் முழுவதுமாக உங்களது பணிக்கு ஒப்பு கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லி அவங்க வேண்டிட்டு போகிறாங்க. வேண்டிட்டு போனபடியே அவங்களுக்கு சாமுவேல் என்று சொல்லக்கூடிய அந்த பையன் பிறக்கிறான். அண்ணா வந்து இருபத்தி நாலாவது வசனம், ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம் இப்படி சொல்கிறார். பால்குடி மறந்ததும் மூன்று காளை இருபது படி அளவுள்ள ஒரு மரக்கால் மாவு ஒரு தோல்பை நிறைய த திராட்சரசம் கொண்டு வந்து காணிக்கையாக ஆண்டவர் கொடுக்கிறார்கள். அதோடு தங்கள் பையனையும் கொடுக்குறாங்க. இப்படி கொடுத்துட்டு போன பிறகு சாமுவேல் சிறுவன் அங்கே தங்கி விடுகிறான், ஏலியோடு தங்கி விடுகிறான். ஏலியோடு தங்கின பிறகு மூன்றாவது அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம், கடவுளுடைய குரலை கேட்கிறார். கேட்ட பிறகு ஏலி, நான் நீங்கள் தான் கூப்பிட்டீங்கன்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை, கடவுள் கூப்பிட்டார், போய் கடவுள்கிட்ட கேளுன்னு சொல்கிறப்ப சாமுவேல் போய் கேட்குறாரு, ஆண்டவரே பேசும் அடியான் கேட்கிறேன். இதுதான் சாமுவேல் சொன்ன வார்த்தை. இது பழைய ஏற்பாட்டில் சாமுவேலுக்கு. புதிய ஏற்பாட்டில் இது மாதிரி நிகழ்வு இருக்கான்னு கேட்டால் நம்ம இல்லை. ஆனால் திரு அவையினுடைய பாரம்பரியத்தின்படி புரோட்டோ எவாங்கலியம் ஆஃப் ஜேம்ஸ், அந்த ஜேம்ஸினுடைய ஒரு நற்செய்தி நம்ம வந்து திரு அவையில் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, தூய ஆவியாருடைய வெளிப்படுத்தலாக நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அந்த பாரம்பரிய பாரம்பரியத்தில் பார்க்கிற பொழுது சுவக்கினும் அன்னாளும் முதிர்ந்த வயதில் இருக்கிற பொழுது அண்ணா மலடியாக இருக்கிறார் என்று சொல்லி அந்த ஒரு நிலையில் இவங்க என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய மகளை எனக்கு ஏதாவது ஒரு குழந்தை கொடுத்தீங்கன்னா அதை நான் உங்களுக்கு அர்ப்பணிப்பேன் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு அர்த்தத்திலே கன்னி மரியா பிறக்கிறார்கள். ஆண்ட கன்னி மரியாவை எடுத்து போய் ஆலயத்தில் இவர்கள் அர்ப்பணமாக்குகிறார்கள் என்று சொல்வது மரபு. அப்போ அந்த மரபுகளிலிருந்தும் இல்லை நாம் கேட்கிற இந்த விஷயங்களிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்வது, எதை பெற்றுக்கொள்வது, எதை கடவுளிடத்தில் கேட்டு ஒப்படைப்பது. இன்றைக்கி நீங்களும் நானும் ஆலயத்திற்கு வர்றோம். பழைய அந்த மோயிசு முறைப்படி இரண்டு வழிகளில் கடவுளுக்கு தங்களை காணிக்கையாக ஒப்பு கொடுக்கிறார்கள். ஒன்று சட்டத்தின் வழி, ஆண் மகவாக இருந்தாலும் சரி பெண் மகவாக இருந்தாலும் சரி சட்டத்தின்படி ஒப்பு கொடுக்கிறார்கள். அவர்கள் கடவுளுக்குரிய காணிக்கைகளை செலுத்துகிறார்கள். மீண்டுமாக குழந்தையை பெற்றுக்கொண்டு தங்களுடைய இல்லத்திற்கு வருகிறார்கள். இரண்டாவது முறையாக தானாக முன் வந்து தன்னையே கடவுளுக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுப்பது, இதுதான் இரண்டாவது வழியாக நாம் பார்க்கிறோம். இப்படி நான் பார்க்கிறப்ப புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் இயேசுவை சிமியோனும் அண்ணாவும் கையில் ஏந்துறாங்க. அவர்களெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு அர்ப்பணிப்பில் பின்வந்தவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லி நாம் காண முடிகிறது. இன்றைக்கி நீங்களும் நானும் பல்வேறு நேரங்கள் ஆலயத்திற்கு வர்றோம். வந்துட்டு எதை நாம் கடவுளுக்கு கொடுக்க போகிறோம், எதை கடவுளுக்கு காணிக்கையாக்க போகிறோம், இந்த கேள்வி நிச்சயமாக நம் மனதிற்குள்ளாக இருக்க வேண்டும். அன்னை கன்னிமரியா தனது வாழ்நாள் முழுவதும் எப்போ தன்னுடைய பெற்றோரை அவர்களை சுவக்கினும் அன்னாளும் எப்போ கொண்டு வந்து எருசலேமில் காணிக்கையாக ஒப்பு கொடுத்தார்களோ அந்த நாள் முதல் மீண்டும் கபிரியேல் அவர்களுக்கு தோன்றும் நாள் வரை ஆலயத்திலே இருந்து திருப்பணி செய்ததாக மரபு நமக்கு சொல்லித் தருகிறது. நாமும் இப்படிப்பட்ட மரபிலிருந்து வரக்கூடியவர்கள் தான். நாம் எப்படி கடவுள்கிட்ட ஒப்பு கொடுத்து மன்றாடுறோம்? நமது அழுகை ஒப்பு கொடுப்போம், நம்மை முழுவதுமாக ஒப்பு கொடுப்போம், நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுப்போம். இதுதான் நாம் நிச்சயமாக கடவுளுக்கு செய்கிற ஒரே ஒரு அர்ப்பணிப்பாக இருக்க முடியும். இதுதான் திருத்தூதர் பவுல் சொல்றாரு. உரோமையருக்கு எழுதிய திருமுகம் பனிரெண்டாவது அதிகாரத்தில் ஒன்றாவது இறைவார்த்தையில் இப்படி சொல்றாரு. சகோதர சகோதரிகளே, கடவுளுடைய இரக்கத்தை முன்னிட்டு உங்களை வேண்டுகிறேன், கடவுளுக்கு உகந்த தூய உயிருள்ள பலியாக உங்களை படையுங்கள். இதுவே நீங்கள் செய்யும் உள்ளார்ந்த வழிபாடு. அப்ப கடவுளுக்கு நாம் நம்மை எப்படி ஒப்பு கொடுக்க வேண்டும்? கடவுளுக்கு உகந்த தூய உயிருள்ள பலியாக நம்மை நாம் ஒப்பு கொடுக்கிற பொழுது நிச்சயமாக கடவுள் உங்களுடைய ஜெபத்தையும் என்னுடைய ஜெபத்தையும் ஏற்பார் என்று சொல்வதுதான் இன்றைய விழாவினுடைய மையமாக இருக்கிறது. வெறுமனே வந்து என்னென்னமோ கொடுக்கிறது கிடையாது. ஈடுபாட்டோடு முழுமையோடு நாம் கொடுக்கிற பொழுதுதான் கடவுள் அதை ஏற்றுக்கொள்வார். நாம் ஓரிரு நாட்களுக்கு முன்பதாக வாசித்தோம். எருசலேம் தேவாலயத்தில் ஆண்டவர் இயேசு உட்கார்ந்திருக்கிறார். காணிக்கைப்பெட்டி பக்கத்தில் உட்கார்ந்திருக்கிறாரு. நிறைய பேர் நிறைய கொண்டு வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. தங்களுடைய செல்வத்தில் அதிகமாக இருக்கலாம் கொண்டு வந்து போக்கு போடுறாங்க. அதில் தங்களுக்கு தேவையில்லாத எதுன்னு நினைக்கிறாங்களோ அதிலெல்லாம் மாற்றி கொண்டு வந்து கோயிலில் அந்த காணிக்கை பெட்டியில் போடுறாங்க. ஆனால் ஒரே ஒரு பெண் தன் பிழப்புக்கென்று வைத்திருந்த இரண்டு செப்பு காசுகளையும் கொண்டு வந்து ஈடுபாட்டோடு ஆலயத்திலே காணிக்கையாக இடுகிறார். ஆண்டவர் இயேசு என்ன சொல்றாரு? இந்த பெண்ணுடைய காணிக்கை கடவுளால் ஏற்கப்பட்டது என்று சொல்லி சொல்லுகிறார். அப்ப ஈடுபாட்டோடு நாம் செய்கிற ஒரு காரியத்தை கடவுள் நிச்சயமாக பெற்றுக்கொள்வார், பெற்றுக்கொண்டு நம்மை ஆசீர்வதிப்பார் என்கின்ற ஒரு மைய கருத்தினை தான் இந்த விழா நமக்கு சொல்லித் தருகிறது. ஆகவே இயேசுவில் பிரியமானவர்களே, நாம் செய்கிற ஜெபங்களையும் நாம் செய்கிற வேண்டுதல்களையும் காணிக்கைகளையும் ஏதோ வெறும் சொல்லுக்காக அல்லது நாம் நேற்றை செய்து விட்டோம் என்பதற்காக செய்யாமல் முழு ஈடுபாட்டோடு நம்மையே நாம் ஒப்பு கொடுக்கிற பொழுது நிச்சயமாக கடவுள் அனைத்தையும் கேட்கிறார், அனைத்தையும் ஆசீர்வதிக்கிறார் என்பதனை நாம் ஏற்று மகிழ்ந்து வாழ வேண்டும். எல்லாம் வல்லவரை அந்த அண்ணா நம்பினார். அன்னை கன்னிமரியாவுடைய தாயுமாகிய அண்ணாவும் நம்பினார். அதனால் அதிலே அவர்கள் அர்த்தத்தை கண்டார்கள், அதிலே ஆற்றலை கண்டார்கள், அதிலே புது நம்பிக்கையை கண்டார்கள், அவர்கள் அதிலே அற்புதத்தையும் கண்டார்கள். நாமும் அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை தான் காண கடவுள் நமக்கு வரத்தையும் ஆசியும் தருகிறார். கத்தோலிக்க திருவையிலே ஒரு பழமையான காணிக்கை பாடல் இவ்வாறு வருகிறது. ஆலயத்தின் வாசல் வந்தால் அழுகை வருகுதே, ஆன மட்டும் அழுது விட்டால் அமைதி பெருகுதே, கண்ணீரை போல காணிக்கை இல்லை, கண்ணீரை போல காணிக்கை இல்லை, கண் கொண்டு பாரும் கடவுளின் மகனே, கண்ணீரின் அர்த்தங்கள் நீர்தானே. நாம் கேட்ட அந்த அண்ணா கண்ணீரோடு ஆலயத்திலே ஆண்டவர் முன்னாடி தன்னை ஒப்பு கொடுத்தார். மீண்டுமாக தனது முழு முழுவதையும் அழுது புலம்பி கொட்டி தீர்த்தார். ஆண்டவர் அவருக்கு சாமுவேல் என்று சொல்லக்கூடிய அருமையான குழந்தையை கொடுத்தார். அன்னை கன்னிமரியாவின் பெற்றோரும் நிச்சயமாக அழுது புலம்பி இருப்பார்கள். அழுது புலம்பி அன்னை கன்னிமரியாவை பெற்று இருப்பார்கள். அன்னையினுடைய இந்த தேவாலயத்திற்கு வந்திருக்கிறோம். அன்னை எப்போதும் அற்புதம் செய்யக்கூடிய இந்த ஆலயத்திற்கு வந்திருக்கிறோம். நாமும் பல்வேறு கண்ணீர்கள், கவலைகள், கண்ணீரோடு இங்கே நிற்கிறப்ப கடவுள் எதை பார்த்து நம்முடைய அர்ப்பணத்தை அர்ப்பணமாக எடுத்துக்கொள்வார்? நிச்சயமாக இந்த கண்ணீரை மட்டும்தான் அர்ப்பணமாக எடுத்துக்கொள்வார். ஒப்பு கொடுக்கப்பட இருக்கிற இந்த திராட்சை ரச காணிக்கைகளுக்குள்ளாக உங்களது கண்ணீரையும் வேண்டுதல்களையும் தேவைகளையும் ஒப்பு கொடுத்து மன்றாடுங்கள். அன்று எவ்வாறு அண்ணாவினுடைய காணிக்கையை அழுகையை ஏற்றுக்கொண்டாரோ, நம்முடைய அழுகையும் ஏற்று, நம்முடைய கண்ணீரையும் ஏற்று, நம்ம நாம் படுகிற துன்பங்களை எல்லாம் ஏற்று இறைவன் ஆசியாக மாற்றி தர வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து ஒப்பு கொடுக்கப்பட இருக்கிற காணிக்கைகளோடு நம்மையே அர்ப்பணித்து மன்றாடுவோம்.